ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயந்தி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன வச்சேன் அப்படின்னா மீன் குழம்பு வச்சேன். அந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிற பற்றி வீடியோ போட்டிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மொதல் வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கும் போது காட்டல ஃப்ரெண்ட்ஸ், சாரி மறந்துட்டேன். நானே வதக்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுவேன்னு போட்டேன். இதுக்கு என்னென்ன போடுவோன்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மொதல் பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு மட்டும் போட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச வத்தல் போட்டுக்கோங்க. நான் வந்து எத்தனை போட்டேன்னா 11 போடுவேன். அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் அப்படியே தோல் மட்டும் உரிச்சிட்டு முழுசு முழுசாக போட்டுருங்க. தக்காளி 2 ஃப்ரெண்ட்ஸ் போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சோண்டி மஞ்சள் பொடி, அப்புறம் கறி மசால் பொடி, மல்லிப்பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் கடைசியாக எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக தேங்காவை துருவி போட்டு இந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு அப்படியே இறக்கிருங்க. இறக்கிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி நம்ம மீன் குழம்புக்கு மசாலாவை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு உங்களை பார்க்கவா? இப்போ நான் ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வரேன். மீன் குழம்புக்கு இப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லா பக்கமும் அரைச்சிச்சு கொர கொரன்னு இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு மசாலா. மீன் குழம்பு வைப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம். சைடில் நான் புளியை ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்தால் போதும் குழம்புக்கு. நான் வந்து ரசத்துக்கும் சேர்த்து வச்சு புளியை ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறையா இருக்குது. குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் காயவும் இன்னும் கொஞ்சம் நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டு வதக்கணும். அதையும் இன்னொரு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இந்த மசாலாவை எடுத்து ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை நம்ம லைட்டாக கிண்டிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம புளியை ஊற வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிக்கலாமா? கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றி. ஏன்னா நம்ம இப்போ பண்ணியிருக்க மசாலாவுக்கு வந்து கட்டி சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கேற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இந்த காரத்தை
தேவையான தண்ணி வேணும்னா ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். மூடியில் கேஸ்கட் போட வேண்டாம். இதை எடுத்துடலாம்.
மூடி வச்சு
எடுத்துட்டு நார்மலாக மட்டும் இப்படி சும்மா மட்டும் மூடி வைங்க, போதும். ரொம்ப கிச்சன்லாம் போட்ட வேணாம், இப்படி இருந்தால் போதும். வச்சுட்டு ஃபுல் தீ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா கொதிக்கணும்.
எள்ளு மாதிரி வரும்.
கொதிச்சதுக்கப்புறம் தான் மீனை நம்ம போடணும். அப்போ தான் நல்லா மீன் வந்து சாஃப்டாக நல்லா வெந்து வரும். 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம். நம்ம வந்து மீன் வந்து வேகமாகவே வெந்துடும்ல, அதனால் நம்ம வந்து மீன் ரொம்ப நேரம் போட வேண்டியதில்லை. இது மட்டும் நல்லா வெந்தால் போதும். இப்போ மசாலா சேர்த்தது மட்டும், அதுக்காக தான் நம்ம இப்போ கொதிக்க வைக்கிறோம். அது நல்லா வெந்து கொதிக்கட்டும். அடுத்து நம்ம மீன் சேர்ப்போம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்துருச்சா, கொதிச்சிருச்சாமா? நல்லா கொதிச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் தீயை கம்மி பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதில் மீன் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் டேஸ்ட் கரெக்டாக இருக்கா, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் தான் பார்க்க முடியும். மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி உள்ள விட முடியாது.
உப்பு இப்போ சூப்பர். இப்போ போட்டுக்கலாம். மீன் குழம்பு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும் மீன் குழம்பு. நல்லா காரசாரமாக இருக்கும் மீன் குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends. Bye. Bye. Bye.